நமக்கு உதவி உண்டு. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. நீதிமொழிகள் நூலிலிருந்து வாசகம். முழு மனதோடு ஆண்டவரை நம்பு, உன் சொந்த அறிவாற்றலை சார்ந்து நில்லாதே. நீ எதை செய்தாலும் ஆண்டவரை மனதில் வைத்து செய். அப்போது அவர் உன் பாதைகளை செம்மையாக்குவார். உன்னை நீ ஒரு ஞானி என்று எண்ணிக்கொள்ளாதே. ஆண்டவருக்கு அஞ்சி தீமையை அறவே விலக்கு. அப்போது உடல் நலம் பெறும், உன் எலும்புகள் உரம் பெறும். உன் செல்வத்தை கொண்டு அவற்றை போற்று. உன் விளைச்சல்கள் எல்லாவற்றிலும் முதல் பலனையும் ஆண்டவருக்கு காணிக்கையாக்கு. அப்போது உன் களஞ்சியங்கள் நிறைந்திருக்கும், குடங்களில் திராட்சை ரசம் வழிந்தோடும். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
ஜெபிப்போமாக. அனைத்தையும் படைத்து பாதுகாப்பவரான இறைவா, முதற் கனியான இந்த உணவு பண்டங்களை ஆசீர்வதித்தருளும். உமது புனித பெயரால் இவற்றை உண்பவர்கள் ஆன்ம உடல் நலனோடு வாழ்ந்து உம்மை போற்றி புகழ அருள் புரியும். எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
ஆமென்.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி இந்த உணவு பண்டங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.